பத்தாம் வசனம், நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. மறுபடியும் துன்பத்தை பத்தில வேதம் சொல்லுகிறது. கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது பஞ்சு மெத்தில படுக்கிற வாழ்க்கை கிடையாது. அது உபத்திரவம், பிரச்சனைகள், போராட்டம், கிறிஸ்து நிமித்தமாக வருகிற அவமானங்கள் எல்லாவற்றையும் சகிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். எப்பக்கத்தில் நெருக்கப்பட்டாலும் ஒடுங்கி போவதில்லை. பதினோராம் வசனம், என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவிதமான தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார் சொல்வார்களானால் பாக்கியவான்கள். சுவிசேஷ நிமித்தம் நம்ம துன்பப்படுறோமா? கிறிஸ்துவின் அன்பு சொல்வது நிமித்தம் துன்பப்படுறோமா? கர்த்தர் ஆராதனை நிமித்தம் துன்பப்படுறோமா? அவர்கள் தான் பாக்கியவான்கள். பன்னெண்டாம் வசனம், சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியா இருக்கும். உங்களுக்கு முன்னிருந்த தீர்க்கதரிசிகளையும் அப்படியே துன்பப்படுத்தினார்களே. பாருங்க, அவங்க நம்மள நமக்கு நம்ம நம்ம மேல தப்பே இல்லை. ஒருத்தவங்க வந்து நம்மள தப்பு சொல்றான்னா அதை தூக்கி போட்டுட்டு ஆமென், அது சந்தோஷப்பட்டு களி கூறணுமா? நம்ம நம்ம நீதி நிமித்தம் நம்ம துன்பப்பட்டு இருக்கிறோமா? நம்ம மேல ஒரு தப்பு. கர்த்தருடைய நாம மாத்திரம் மகிமைப்படுவதாக. ரோமர் எட்டாம் அதிகாரம் அதிகாலை வேளை நாம் தியானித்துக் கொண்டு வருகிறோம். எடுத்துக்கொள்ளுங்க, என்னோடு கூடுங்க. ரோமர் எட்டாம் அதிகாரம் ஆஹ் பதினேழுல வாசிக்கிறேன். நாம் பிள்ளைகளானால் சுதந்திர சுதந்திரவாமே, தேவனுடைய சுதந்திரம் கிறிஸ்துக்கு உடன் சுதந்திரமாமே. கிறிஸ்துவோடு கூட நாம் மகிமைப்படும்படிக்கு அவரோடு கூட பாடுபட்டால் அப்படியாகும். ஆதலால் இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்லவென்று எண்ணுகிறேன். பாருங்க, இங்க மேல் வசனம் அப்படியே சொல்லிக்கினே வந்துட்டு என்ன சொல்லப்படும்? மேல் வசனம் என்ன நம்ம படிச்சோம், கடந்த நாட்கள் என்ன தியானித்துக் கொண்டு வருகிறோம். மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராக இருக்கிறார்கள். நாம் பிள்ளைகளா இருக்கிறோம் என்று வேதம் சொல்லிக்கினே வருது. அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதுக்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள். அதான் உங்களுக்கு கலாத்தியில் காண்பித்தேன். குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ஆவியை நம் இருதயத்தில் அனுப்பியிருக்கிறார் என்று உங்கள் கலாத்தியர் நான்காம் அதிகாரத்தில் காண்பித்தேன். அப்போ நாம் வந்து அடிமை கிடையாது, நம்ம வந்து நம்ம வந்து உரிமை, நம்மளுடைய உரிமை, நம்மளுடைய ஆசீர்வதிக்கப்படுவது நம்மளுடைய உரிமை. நம்ம அடிமை கிடையாது, நம்ம உரிமை. ஏன்னா அப்பா என்ற உரிமையோடு எல்லா ஆசீர்வாதங்களையும் எல்லா சுகத்தையும் எல்லா வரங்களையும் எல்லா அபிஷேகத்தையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அதுதான் உங்களுக்கு காண்பித்து நம்ம அடிமை கிடையாது, உரிமை. அது கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது அறிவு கிடையாது, அது உறவு. கிறிஸ்து வாழ்க்கை என்பது அறிவு கிடையாது, அறிவு சம்பந்தப்பட்டது கிடையாது, மனதளவில் வைத்துக் கொள்வது கிடையாது, அது உறவு சம்பந்தப்பட்டது. அது அனுதினமும் உறவுல நாம் இன்னும் ஸ்ட்ராங்காக வேண்டும், அப்பாவோடு உறவாட வேண்டும், அப்பாவோடு நாம் பேச வேண்டும், அப்பாவை துதிக்க வேண்டும், அப்பா நம்ம கூட பேச வேண்டும். அது ரொம்ப முக்கியம். ஏசப்பா நம்ம கூட பேச, நாம் பிள்ளைகளாக இருக்கிறோம் என்று அடுத்த வருஷம் சொல்றது, நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியுடனே சாட்சி கொடுக்கிறார். சாட்சி எப்படி சாட்சி கொடுக்கிறாரு? நம்ம பாவம் செய்யும் போது நம்மளுக்குள்ள ஒரு பதற்றம், ஒரு பயம், ஒரு திகில் உண்டாகும்.
பாவத்தை பார்க்கும்போது நம்மளுக்குள்ளாக ஒரு வாமிட் உண்டாகும். பாவத்தை பார்க்கும்போது நாம் விலகி ஓடுவோம். பாவத்தை நம்ம செய்ய ஒரு எண்ணம் வரும்போது ஆவியானவர் நமக்குள்ளாக ஒரு பதற்றத்தை கொடுப்பார், ஒரு பயத்தை கொடுப்பார், ஒரு திகில் போல உண்டாகும். அப்பாவத்துக்கு விலகி ஓடுவோம். ஆண்டவர் பார்க்கிறார் என்ற உணர்வு நம்ம ஒரு செகண்ட்ல வரும். எல்லாரோட வாழ்க்கையில பாவம் வரும், பாவம் கடந்து போகும். எல்லாரோட வாழ்க்கையில அந்த விபச்சார ஸ்பிரிட் கடந்து போகும். ஆனா அதை மேற்கொள்ள முடியாது, கடந்து போகும். ஆமென். எல்லா மனிதர்கள் தான், ஆனால் அது நம்ம மேற்கொள்ள முடியாது. ஆவியானவர் தாமே நம்மளுக்கு சாட்சி கொடுக்கிறார் என்றால் ஆண்டவருக்கு விரோதமான காரியங்கள், இந்த உலகத்தின் காரியங்கள், பாவமான காரியங்கள் நம்மளை கடந்து போகும் பொழுது அது நம்மளுக்குள்ளாக ஒரு பதற்றத்தையும் ஒரு பயையும் விலகி ஓடுற தன்மையும் நம்மளுக்குள்ளாக நம்மளை அறியாமல் ஏற்படும். அதுதான் ஆவியானவர் நமக்குள்ளாக இருக்க சாட்சி கொடுக்கிறார். நமக்கு ஜெபிக்கும் பொழுது பிசாசு ஓடும்போது ஆவியானவர் நமக்குள்ளாக இருக்கிறார் என்று ஒரு சாட்சியாக இருக்கும். நாம் ஜெபிக்கும் போது வியாதிகள் குணமாக அது ஆவியானவர் நமக்குள்ளாக இருக்க ஒரு சாட்சி. ஏன் அந்த உரிமை நம்மளுக்கு கொடுத்தது? அவருடைய பிள்ளை, நாம் பிள்ளைகளாக இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே சாட்சி கொடுக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். அர்த்த வசனமே சொல்லுது, நாம் பிள்ளைகளானால் சுதந்திரவாமே, தேவனுடைய சுதந்திரம் கிறிஸ்துக்கு உடன் சுதந்திரமாமே. கிறிஸ்துவோடு கூட நாம் மகிமைப்படும்படிக்கு அவரோடு கூட பாடுபட்டால் அப்படியாகும். அதாவது என்ன சொல்லுது, நான் நினைச்சேன் ஆவியானவர் பெற்றுக்கொண்டோம், அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டோம், ஆவியானவர் நமக்குள்ள இருந்து சாட்சி கொடுக்கிறாரு, இதுக்கப்புறம் அவ்வளவுதான், அதுக்கப்புறம் நம்மளுக்கு பிரச்சனை வராது, போராட்டம் வராது, கண்ணீர் வராது, கிடையாது. அதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் ஆகுது, அடுத்த வருஷம் ஸ்டார்ட் ஆகுது. நம்ம எல்லாம் சுதந்திரவாளி தான். ஆவிக்குரிய வரங்களையும் ஆவிக்குரிய கனிகளையும் அபிஷேகத்துக்குரியவர்கள் தான் நாம. ஆண்டவராகிய Jesus Christ கல்வாரி சிலுவையில பெற்றுக்கொண்ட எல்லா ஆசீர்வாதம் நமக்கு தான். அபிஷேகத்தை நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார், வரங்களை கொடுத்திருக்கிறார், அதிகாரத்தை கொடுத்து, இதெல்லாம் நமக்கு தான். அதெல்லாம் சொல்லினே வந்துட்டு நாம் பிள்ளைகளாலும் சுதந்திரவாமே, தேவனுடைய சுதந்திரம் கிறிஸ்துவோடு கூட உடல் சுதந்திரமாமே அப்படியே சொல்லின்னு வந்துட்டு கிறிஸ்துவோடு கூட நம்ம மகிமைப்படும்படிக்கு அவரோடு கூட பாடுபட்டால் அப்படி ஆகும். அவரோடு கூட பாடுகள் பத்தி பேசுது அடுத்தது. ஆமென். அவ்வளவுதான், ஆசீர்வாதம் கொடுத்துட்டாரு, வரங்கள் கொடுத்துட்டாரு, அவ்வளவுதான் கிடையாது நினைச்சிட்டேன். அப்படி கிடையாது. ஒரு பக்கம் பார்த்தோன்னா பவுல், பேதுரு, அப்போஸ்தலர் நாட்கள் போய் பாருங்க, வியாதிகள் குணமா வராங்க, பிசாசுகள் ஓடுது, நிழல் பட்டவங்க குணமா வராங்க, ஜெயில தூக்கி போடுறாங்க, கிறிஸ்து நிமித்தம் பாடுகள் வருது. ஆமென். பவுலை பாருங்க, பவுலை தூக்கி ஆலோசனைகளை உட்கார வைக்கிறாங்க, அடிக்கிறாங்க. ஒரு பக்கம் பிசாசு ஓடுது, அவருடைய கெச்சைகளினால உருமலையினால அங்க வியாதிகள் குணமாகுது, பிசாசுகள் ஓடுது, அவ்வளவு வல்லமையான காரியம் நடந்து கொண்டிருக்கிறது, பிரசங்கம் பரவி கொண்டிருக்கிறது, சபைகள் உபத்திரப்பட்டு கொண்டிருக்கிறது, சபைகள் பெருகி கொண்டிருக்கிறது, சுவிசேஷங்கள் எழும்பிக் கொண்டிருக்கிறார்கள், ஊழியக்காரர்கள் எழும்பிக் கொண்டிருக்கிறார்கள், சீஷர்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள்.
அல்லேலூயா. கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது எப்பக்கத்தில் நெருக்கப்பட்டாலும் ஒடுங்கி போவதில்லை. எப்பக்கத்துல ஒரு ஒரு பக்கம் கிழக்கு பக்கம் வருதா, அதை ஒடுங்கி போவதில்லை. அது நம்ம பெருக்கம் பெரு எப்பக்கம் நெருக்கம் வந்தாலும் அது பெருக்கமாக கர்த்தர் மாற்றுவார். எப்பக்கம் கிழக்கு பக்கம் முடிச்சா பக்கம் போற மேற்கு பக்கம், மேற்கு பக்கம் எப்பக்கத்தில் நெருக்கப்பட்டாலும் ஒடுங்கி போவதில்லை. அந்த பிரச்சனை சால்வ் ஆயிடும். அதுக்கு அதுக்கப்புறம் அப்புறம் வடக்கு பக்கம், தெற்கு பக்கம், அதுதான் வேதம் சொல்லிக்கிறது, எப்பக்கத்தில் நெருக்கப்பட்டாலும் ஒடுங்கி போவதில்லை. நான் கிறிஸ்துவனா இருக்கிற, கடவுளை ஆராதிக்கிற, கர்த்தரை தேடுறேன், என் வாழ்க்கையில இப்படி பிரச்சனையா இருக்குது, ஏன் இப்படி கண்ணீர் ஆகுது, எவ்வளவு நாளைக்கு இவ்வளவு பிரச்சனை ஆகுது, எவ்வளவு நாளைக்கு இவ்வளவு போராட்டமா ஆகுது நினைக்கிறீங்க. கடைசி வரைக்கும் ஒரு போராட்டத்துல கர்த்தர் நடத்த மாட்டார். எல்லாரும் கவனிங்க, பழைய ஏற்பாட்டுல செங்கடல் கிட்ட வராங்க. அதுக்கு முன்னாடி பார்வோன் சேனைகள் இருந்து இஸ்ரேல் ஜனங்களை ஆண்டவர் கொண்டு வரார். கிட்டத்தட்ட பத்து வாதைகளால் பாதிக்கிறார் எதிரி ஜனங்கள். பத்து வாதம் நம்ம காட்டு ஒரு ஒரு வாதம் வருது, பார்வோன் விடுறான், அதுக்கப்புறம் கடினப்படுறான், அதுக்கப்புறம் மறுபடியும் வியாதி வருது. பத்து வாதைகளால் கர்த்தர் அவர்களை சோதித்தார் என்று பார்க்கிறோம். எங்க பார்வோன் எகிப்தியரை எதிரிக்கும் ஒரே இதுதான், ஒரு நீதியானவர். இவர்களுக்கு அடுத்த சோதனை வருது இஸ்ரேல் ஜனங்களுக்கு. செங்கடல் முன்னாடி வருது. கடைசி வரைக்கும் செங்கடல் முன்னாடி நின்று கொண்டு இல்லை. பல வருடங்களுக்கு செங்க நாற்பது வருடம் செங்கடல் முன்னாடி நின்று அழுந்து கொண்டு புலம்பு கொண்டு இல்லை. ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் செங்கடல் இரண்டாக பிளக்கப்படுகிறது. அந்த பிரச்சனையிலிருந்து விடுதலை கொடுக்கிறார் ஆண்டவர், வழி திறக்கிறார். அதுக்கப்புறம் அந்த செங்கடலை தாண்டுகிறார்கள். அதுக்கப்புறம் தாண்டி வந்த பிறகு அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போட்ட வரைக்கும் அதுக்கப்புறம் இன்னொரு பாடு வருது, தண்ணி பிரச்சனை வருது. தண்ணி இல்லை, தண்ணி போய் குடிக்க போனா ஒரு இடத்துல மாறா தண்ணி கசப்பா இருக்குது. அதுக்கப்புறம் கடைசி வரைக்கும் அந்த மாறா தண்ணி க இருக்க சொல்லிட்டு அவங்க புலம்பிக் கொண்டு அழுந்து கொண்டு இல்லை. அதுக்கப்புறம் ஒரு கிளையை வெட்டி போட சொல்றாரு, அந்த மாறா தண்ணீர் அங்க மதுரமா மாறுது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சாப்பாடு இல்லை, அப்புறம் காடை கொண்டு வர, சாப்பாடு எப்பவும் அழுதுங்கள காடை கொண்டு வராரு. அதுக்கப்புறம் தண்ணி இல்லை, அதுக்கப்புறம் தண்ணி இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் அப்படி இல்லை. அதுக்கப்புறம் வந்து கண்மலையில பேச சொல்றாரு. அதுக்கப்புறம் ஒரு வாட்டி அடிக்க சொல்றாரு, ஒரு வாட்டி பேச சொல்றாரு, தண்ணி வருது. தண்ணி இல்லைன்னு சொல்லிட்டு கண்மலை முன்னாடி அழுதுனே இல்லை கடைசி வரைக்கும். கிறிஸ்துவ வாழ்க்கையில என்ப என்ன சொல்ல வரேன், கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது கடைசி வரைக்கும் ஒரே பிரச்சனையில பல வருடங்கள்லாம் உட்கார்ந்து இருப்பது கிடையாது. ஒரே பிரச்சனையில ஒரே போராட்டங்கள், கிறிஸ்துவ நிமித்தமாக பாடுகள். அது ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். தேவையில்லாததை வந்து கடன் அங்கங்க வாங்கிட்டு அங்க மாட்டிக்கொள்வது அது வந்து கிறிஸ்துவ பாடுகள் கிடையாது. பாடுகள் நிறைய பாடுகள் இருக்கிறது. ஆமா, நம்மளோட வா நம்மளோட வாய் ஒழுங்கா வச்சு வச்சுக்கிறதுனால அங்கங்க சண்டை போட்டு ம மனிதர்கள் முன்னாடி வெறுப்பையும் கசப்பையும் வாங்கி கொண்டு அந்த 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 பாடுகள் கிடையாது. கண்டது கிண்டது இது சாப்பிட்டு சுகர் பிபி வர வச்சு அது கிடையாது. அந்த பாடுகள் கிடையாது. பாடுகள் என்ன, கிறிஸ்து நிமித்த பாடுகள் வருதா? ஒரு பாடுகள் வரதான் செய்யும். அந்த பாடல் இருந்து கர்த்தர் வெற்றியும் ஜெயத்தை கொடுப்பார். அதுக்கப்புறம் இன்னொரு பாடுகள் வரும், அதை வெற்றியும் ஜெயத்தை கொடுப்பார். அதுக்கப்புறம் செங்கடல் வந்துச்சு, அதுக்கப்புறம் மா அது ஜெயத்தை கொடுத்தார். மாறா வந்துச்சு, மாறா வந்து தேனாக இனிப்பாக மாற்றினார். அதுக்கப்புறம் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் வந்து தண்ணி இல்லை, அப்போ ஒரு கண்மலையில தண்ணி வர வச்சாரு, அது முடிஞ்சுது அந்த பிரச்சனை. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆமா யோர்தான் நதி வருது, யோர்தான் நதியில தாண்டுறாங்க, பாலும் தேனும் வர தேசத்துக்கு போறாங்க. கிறிஸ்தவர்கள் கடைசி வரைக்கும் ஒரே பிரச்சனை உட்கார்ந்து அழுந்து கொண்டிருப்பது கிடையாது. எப்பக்கத்தில் நெருக்கப்பட்டால் ஒடுங்கி போவதில்லை என்றால் ஒரு பக்கம் நெருக்க வருது, அது வந்து கர்த்தர் அற்புதமாக கர்த்தர் விடுதலை கொடுக்கிறாரு. அதுக்கப்புறம் இன்னொரு பக்கத்துல வருது, அதுலயும் விடுதலை கொடுக்கிறாரு. இன்னொரு பக்கத்துல வருது, அதுல விடுதலை கொடுக்குறாரு. அதாவது எப்பக்கத்தில் நெருக்கப்பட்டாலும் நான் ஒடுங்கி போவதில்லை. நம்மளுடைய நெருக்கத்தை கர்த்தர் பெருக்கமாக மாற்றுவார்.
அதுதான் நம்ம பிள்ளைகளா இருக்கிறோம், ஆவியான சாட்சி கொடுக்கன்னு சொல்லிட்டு பாடுகளை குறித்து வேதம் சொல்கிறது. கிறிஸ்துவோடு கூட பாடுபட்டால் அப்படி ஆகும். நாம் பிள்ளைகளானால் சுதந்திரமாமே, தேவனுடைய சுதந்திரம் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரமாமே. கிறிஸ்துவோடு கூட நாம் மகிமைப்படும்படிக்கு அவரோடு கூட பாடுபட்டால் அப்படியாகும். ஆதலால் இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்லவென்று எண்ணுகிறேன். அல்லேலூயா. இதை படிக்கிற பிள்ளைகளுக்கு தெரியும். காலாண்டு எக்ஸாம் எழுதுறாங்க, காலாண்டு எக்ஸாம் எழுதி முடிச்ச உடனே அடுத்த அடுத்த கிளாஸுக்கு போயிடுவாங்களா, பாஸ் ஆயிடுவாங்களா? கிடையாது. காலாண்டு வருது, அதுக்கப்புறம் கிளாஸ் டெஸ்ட் இருக்குது, ஸ்கூலுக்கு போகணும், அதுக்கப்புறம் அரையாண்டு எக்ஸாம் வருது, அதுக்கப்புறம் மிட் டேர்ம் டெஸ்ட் வருது, அதுக்கப்புறம் முழாண்டு எக்ஸாம் வருது, அதுக்கப்புறம் அடுத்த லெவலில் போறாங்க. ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள ஒரு சில பாடுகள் போல தான் உங்களுக்கு இது. ஒரு படிச்ச பிறகு இன்னும் செக்ஷன் படிச்சுக்கிறாங்க. அதே போலதான் கிறிஸ்துவ வாழ்க்கையிலும் அப்ப செங்கடல் வருது, அதுக்கப்புறம் மாறா தண்ணீர் வருது, அதுக்கப்புறம் ஆஹ் க- க- கண் தண்ணி வ- கண்மலைந்த தண்ணி வருது, காடை வருது, மாறி மாறி அப்படி வருதுங்க. மாறி மாறி போயினே இருக்கணும். அவ்வளவு கிறிஸ்துவ வாழ்க்கையில வெற்றி மேல் வெற்றி, ஜெய மேல ஜெயம். அல்லேலூயா. அப்படிதான் கடைசி வரைக்கும் ஒரே பிரச்சனை மாட்டிக்கொள்வது கிடையாது. அல்லேலூயா. நாம் அப்ப அவரோடு கூட பாடுபட்டால் அப்படி ஆகும். நாம் இக்காலத்து பாடுகள் நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்லவென்று எண்ணுகிறேன். நம்மளுக்கு ஒரு மகிமை வெளிப்பட போகிறது. அல்லேலூயா. முந்தின ஆலயத்தை பார்க்கலாம், பிந்தின ஆலயம் மகிமையாக கர்த்தர் உங்களும் நேரத்தை கர்த்தர் பயன்படுத்த போகிறார். அவருடைய சாயல் நாம் இருக்கிறோம். குமாரனுடைய சாயல் நம்மளை அழைக்கப்பட்டிருக்கிறோம். மகிமை வெளிப்படும் பொழுது என்னை காட்டிலும் என்னை விசுவாசிக்க என்னை காட்டிலும் பெரிய காரியங்கள் செய்வான், பெரிய கிரியைகளை செய்வான். அல்லேலூயா. கிறிஸ்து வாழ்க்கையில பாடுகள் வராதா? இயேசு கிறிஸ்துவே பாடுகள் வந்ததுங்க. இயேசு கிறிஸ்து உங்களுக்காக எனக்காக அவர் கல்வார் சிலுவையில சிலுவை சுமந்தார். வேதம் சொல்லுகிறது, தன்னைத்தானே வெறுத்து சிலுவை சுமக்கிறவர் தான் பாக்கியவான், நித்திய ஜீவனை பெற்றுக் கொள்வான். தாயாவது தகப்பனையாவது வீட்டையாவது விட்டு இப்படி அந்த பின்னாடி அந்த வசனத்தை காமிக்கிறேன். அது திருச்சபையில போய் பாருங்க. ஆமா, அற்புதம் நடக்குது, அடையாளம் நடக்குது. ஆமா, பேதுருலாம் பூச்சி ஜெயில தூக்கி போறாங்க, சங்க ஆளு சங்கத்துல விற்கிறாங்க, அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க. ஸ்தேவான்லாம் என்ன பண்றாங்க? அவன் ஸ்தேவான் ஆ- ஆவினாலும் அபிஷேகத்தினால் வல்லமையினால் நிறைந்தவனா இருந்தான். அவனை தூக்கி க- கல்லெறிந்து ரத்த சச்சை மறிக்கிறான். இந்த காரியங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. அப்போ சபைகள் உபத்திரப்பட பர பரவ அங்க பெருக்கம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அல்லேலூயா. இப்ப கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது என்னைக்கு நான் ஜெபம் பண்ணிட்டீங்க, என்னைக்கு நான் ஆராதிச்சிட்டீங்க கிடையாது. என்னைக்கு ஒரு நாள் சாப்பிட்டுங்க, என்னைக்கு ஒரு நாள் பல் வலிக்கிடுங்க கிடையாது. அனுதினமும் கர்த்தர் சமூகத்துல அனுதினமும் அந்த பலத்தை பெற்றுக் கொள்ள வேண்டும். அனுதினமும் நம்மளுக்கு ஒரு பாடுகள் இருக்குது. அனுதினமும் நம்ம பிசாசோட யுத்தம் இருக்கிறது. பிசாசில் வல்லமையில் அகப்பட்ட யாவரும் குணமாக்குற சுற்றி திரிந்தார். அனுதினமும் நாம் யுத்தம் பண்ண வேண்டும். அனுதினமும் முழங்கால் யுத்தம், முழங்காலிலே அல்லேலூயா, முழங்காலில கர்த்தர் சமூகத்தை ஆராதிக்க ஆராதிக்க, ஆமா, அவர் துதிக்க துதிக்க வானமண்டலத்தின் ஆவிகள் நம்மளுக்கு விரோதமாக எழும்புகிற பொல்லாத கிரியைகளை அவர் அழித்துக் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அது கொடுக்கிற பாடுகள் எல்லாம் அது மகிமையாக கர்த்தர் மாற்றிக் கொண்டிருக்கிறார். இனி நாம் ப- நாம் படுகிற பாடுகள் இனி ஒரு மகிமைக்கு ஒப்படைத்தால் அது மகிமையானது.
என்னோடு கூட திருப்பிங்கள் மத்தேயு அஞ்சாம் அதிகாரத்துக்கு பாருங்க. மத்தேயு அஞ்சாம் அதிகாரத்துல இன்னும் அழகாக சொல்லப்பட்டிருக்கும். என்ன சொல்லப்பட்டிருக்கு? துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். துயரம் மறுபடி பாருங்க, துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள். இன்னும் வேதவாசனம் எப்படி சொல்ற? துயரப்பட்டா வந்து பாக்கியவான்களா? துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள் தான். எதுக்காக பாக்கியவான்கள்? அடுத்த வருஷத்துல அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். மத்தேயு அஞ்சாம் அதிகாரம் நாலாம் வசனம். துயரப்படுறீங்களா? கடைசி வரைக்கும் நீங்க துயரமா இருக்க மாட்டீங்க. ஒரு வருடம், ரெண்டு வருடம், அஞ்சு வருடம், பத்து வருடம் ரட்சிக்கப்பட்ட நம்மளுடைய வியாதி அதே வியாதி நம்ம இருப்பதிலே வியாதிகள் நம்ம சுகமாக மாறும். கடன்கள் அதே கடன் கடனாக மாறும். கடன் பிரச்சனை மாறும். நம்மளுடைய பிரச்சனைகளை அது சாட்சியாக கர்த்தர் மாற்றுவார். அல்லேலூயா. ஆண்டவர் அதான் சொல்றாரு இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து, நீங்க செங்கடல் தாண்டி வரீங்கப்பா, அதுல அந்த யோர்தான் நதி தாண்டிப்பா, அந்த ஒரு கல் எடுப்பா, அந்த ஒரு அடையாளத்தை எடுப்பா, உங்களுக்கு பின்வரும் சந்ததிக்கு இதெல்லாம் சொல்லணும். இதெல்லாம் சொல்லணும். நீங்க உங்களுடைய சாட்சி சொல்லணும். பெற்றோர்கள் உங்களுடைய சாட்சி பிள்ளைகளுக்கு சொல்லி வளர்க்க வேண்டும். பிள்ளைகள் நம்மளுக்கு நிறைய காரியங்கள், நம்ம ஆசீர்வாதங்கள், நம்ம வீட்டுல பணங்கள் இருந்தாலும் பிள்ளைகளுக்கு கர்த்தரோடு கர்த்தர் மேல இருக்கிற விசுவாசத்தை கொண்டுதான் வளர்க்க நம்ம பிரயாசப்பட வேண்டும். அல்லேலூயா. இப்ப துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் ஆறுதல் அடைவார்கள். கொஞ்சம் இன்னும் சில காலத்திலேயே அவர்கள் ஆறுதல் அடைய வேண்டும். கடைசி வரைக்கும் நம்ம வியாதியில் இருப்பது கிடையாது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதே மத்தேயு அஞ்சாம் அதிகாரத்துல பத்தாம் வசனம், நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. மறுபடியும் துன்பத்தை பத்தின வேதம் சொல்லுகிறது. கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது பஞ்சு மெத்தில படுக்கிற வாழ்க்கை கிடையாது. அது உபத்திரவம், பிரச்சனைகள், போராட்டம், கிறிஸ்து நிமித்தமாக வருகிற அவமானங்கள் எல்லாவற்றையும் சகிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். எப்பக்கத்தில் நெருக்கப்பட்டாலும் ஒடுங்கி போவதில்லை. எந்த பக்கத்துல வேணும் வரலாம் நெருக்கம். ஒரு நெருக்கம் போயிட்டா இன்னொரு நெருக்கம் வரும், இன்னொரு நெருக்கம் போயிட்டா ஒண்ணு. நாமளும் நாமும் கிறிஸ்தவர்கள், நான் கடவுளை ஆராதிக்கிறேங்க, கடவுள் தேடுறாங்க, நான் ரட்சிக்கப்பட்டு இத்தனை வருஷம் ஆகுதுங்க, நிலைமை மாறணுங்க. ஒரே நிலைமையில இருந்தீங்கன்னா நீங்க ஜெபத்தில் குறைவா இருக்குன்னு அர்த்தம். நிலைமை மாறி மாறி வரணும். ஒரு பிரச்சனை ஒண்ணு ஒரு பக்கத்துல நெருக்கப்பட்டா இன்னொரு பக்கத்துல நெருக்கம் வரும். அப்பதான் நம்ம கிறிஸ்துவ வாழ்க்கை ஒழுங்கா இருக்கோம்னு நமக்கே தெரியும். ஆமென். நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. பதினோராம் வசனம், என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவிதமான தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார் சொல்வார்களானால் பாக்கியவான்கள். அப்போ நம்ம துன்ப துன்பம் சொன்னோம் நம்ம என்ன நினைக்கிறோம்? ஐயோ தண்டக்கார வாங்கிட்டீங்க, நான் தண்டை காட்ட ஒண்ணும் இல்லைங்க, ஐயோ கண்டதை முடிஞ்சதை சாப்பிட்டு எனக்கு ஆஹ் கொலஸ்ட்ரால் பிபி சுகர் வந்துச்சுங்க, அது துன்பப்படுறதா? கிடையாது. கிறிஸ்துவ நிமித்தம் என்ன துன்பம்? என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவிதமான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் பாக்கியவான்களாக இருப்பீர்கள். சுவிசேஷ நிமித்தம் நம்ம துன்பப்படுறோமா? கிறிஸ்துவின் அன்பு சொல்வது நிமித்தம் துன்பப்படுறோமா? கர்த்தர் ஆராதனை நிமித்தம் துன்பப்படுறோமா? அவர்கள் தான் பாக்கியவான்கள். அப்போ என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவிதமான தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்கள், பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். பன்னெண்டாம் வசனம், சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியா இருக்கும். உங்களுக்கு முன்னிருந்த தீர்க்கதரிசிகளையும் அப்படியே துன்பப்படுத்தினார்களே. பாருங்க, சந்தோஷப்பட்டு களி கூறணும். எதிரி வந்து நம்ம திட்டுறானா நம்ம தலையில ஏத்தி கூடாது. நம்மள நம்மள தீமையான வார்த்தையில் பேசுறாங்களா நம்ம தலையில ஏத்தி கூடாது. அது கால் கீழே போட்டு மிதிச்சு போயினே இருக்க வேண்டாம்.
ஆமென். அவங்க நம்மள நமக்கு நமக்கு நம்ம மேல தப்பே இல்லை, ஒருத்தவங்க வந்து நம்மள தப்பு சொல்றாங்கன்னா அதை தூக்கி போட்டுட்டு ஆமென் அது சந்தோஷப்பட்டு களி கூறணுமா? நம்ம நம்ம நீதி நிமித்தம் நம்ம துன்பப்பட்டு இருக்கிறோமா? நம்ம மேல ஒரு தப்பு கிடையாதா? மாமியார் வந்து மருமகள் மேல தப்பு காட்டுறாங்களா? இல்ல மருமகள் வந்து மாமியார் மேல தப்பு காட்டுறாங்களா? பெற்றோர்கள் பிள்ளைகள் மேல தப்பு காட்டுறாங்களா? இல்ல சொந்த பந்தங்கள் உங்க மேல தப்பு காட்டுறாங்க? உங்க மேல ஒரு தப்பும் இல்லைங்க, நீதியா தான் நீங்க நடக்கிறீங்க. அவங்க வந்து உங்களுக்கு தப்பு படுத்துறாங்க, உங்களுக்கு தீமையா துன்பப்படுத்துறாங்கன்னா நீங்க சந்தோஷப்பட்டு களி கூற வேண்டும். அது குறித்து நீங்க கவலை ஆண்டவரே நீங்க பார்த்துக்கொள்ளுங்க சொல்லிட்டு சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள் என்று சொல்லுகிறது. நல்லா பாயா பிரியாணி செஞ்சு நல்லா சாப்பிடுங்க. நம்ம மேல தப்பு இல்லை, மத்தவங்க வந்து குற்றப்படுத்துறாங்களா, சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. அல்லேலூயா. ஆமென். என் நிமித்தம் உங்களை துன்பப்படுத்தி பலவிதமான தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யா சொல்வார்களானால் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியா இருக்கும். உங்களுக்கு முன்னிருந்த தீர்க்கதரிசிகளும் அப்படியே செய்தார்கள். அப்போ ரோமர் எட்டாம் அதிகாரத்துல பிள்ளைகள் ஆவியான சாட்சி கொடுப்போம் சொல்லிட்டு அவரோடு கூட பாடுபட்டால் ஆமென், நீ ஒரு அவரு இப்போ பாக்குற பாடுகள் அவருடைய மகிமைக்கு ஒப்பானது அல்ல என்று பாடுகள் குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால இந்த கால வேளையில பாடுகள் குறித்து உங்களை பத்தி நான் பேசுகிறேன். நான் கிறிஸ்துவங்க, எனக்கு பிரச்சனை வராதா? வரும். ஆனா அது நெருக்கம் வருமா? வரும். நெருக்கம் பெருக்கமா கர்த்தர் மாற்றுவார். ஒரே பிரச்சனை கடைசி வரை உட்கார்ந்து கிடையாது. ஒன்னாவதுலேயே கடைசி வரை உட்கார்ந்து கிடையாது. ரெண்டாவதுலேயே பத்து வருஷமா உட்கார்ந்து கிடையாது. அஞ்சாவது கிளாஸ்லயே ஒரு ஒரு அஞ்சு வருஷமா உட்கார்ந்து கிடையாது. ஒரு ஒரு எக்ஸாம் வர வர ஒரு உயர்வு, ஒரு சோதனை வர வர அடுத்து ஒரு ஜெயம், ஒரு வெற்றி, ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையில் முன்னேற்றம். ஆமென், அல்லேலூயா. பாருங்க, மத்தேயு பத்தாம் அதிகாரம் ஆஹ் முப்பத்தி ஏழு வசனம் வாசிக்க பாருங்க, இன்னும் நல்லா இருக்கும். மத்தேயு பத்து முப்பத்தி ஏழு. தகப்பனையாவது தாயாவது என்னில் அதிகமாக நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் அல்ல. மகனையாவது மகளையாவது என்னில் அதிகமாக நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் அல்ல. எப்படி இது? தாயாவது தகப்பனையாவது அதிகமாக நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் அல்ல. நிறைய பேர் இந்த வசனம் தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. தாயை தகப்பனை விட்டுட்டு வந்துடணும், மனைவி விட்டுட்டு வந்துடணும், பிள்ளைகள் விட்டுட்டு வந்துடணும், ஊழியம் செஞ்சு வந்துடணும் அப்படி சொல்லல. தாயும் தகப்பனும் கனம் பண்ணுவாயாக என்று வேதம் சொல்கிறது. வேதத்தை அழகா வாசிக்கிறோம். தகப்பனையாவது தாயாவது என்னிலும் அதிகமாக நேசிக்கிறவன். அதிகமாக போயிட்டு நேசிக்க கூடாது. ஆண்டவர் கொடுக்க வேண்டிய ஸ்தானத்தை, ஏசப்பாவுக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை எதுக்குமே நீங்க கொடுத்தீங்கன்னா அது விக்கிரகமாயிடும். அதுதான் வேதம் சொல்லுகிறது. தகப்பனையாவது தாயாவது என்னில் அதிகமா நேசிக்க கூடாது. உங்க பிள்ளைகள் நேசிக்கணுமா? கடவுளுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏசப்பா தான் அவன் நேசிக்கணும் அதிகமாக. அதுக்கப்புறம் தேவ அன்பு நம்மளுக்கு வரும் பொழுது அந்த பிள்ளைகளை நம்ம நேசிப்போம், கணவரை நேசிப்போம், மனைவியை நேசிப்போம், தாயை தகப்பனை கனம் பண்ணுவோம். நாம என்ன பண்றோம்? முதலாவது அவருக்கு கனத்தை கொடுக்காமல், அவருக்கு நேசிக்காமல், ஆமென், அவருடைய சித்தத்தை செய்யாமல் நம்மளோட குடும்பத்தை சித்தத்தையும், நம்ம பிள்ளைகளின் சித்தத்தையும், நம் பிள்ளைகளின் விருப்பத்தையும், நம் மனைவியின் விருப்பத்தையும், கணவன் விருப்பத்தையும், சொந்த பந்தம் சொல்ற அந்த காரியங்களை செய்து கொண்டிருப்பாங்க. நாம் பாக்கியவான்களா இருக்க முடியாது. முதலாவது முழு இருதயத்தோடு முழு பலத்தோடு உன் தேவனாய் கர்த்தரிடத்தில் அன்பு கூறுவாயாக. இந்த வருஷம் தப்பா புரிஞ்சு நிறைய பேர் என்ன பண்றாங்க, தாயும் தகப்பனும் கணக்கு பண்ணக்கூடாது, சாப்பாடு போடக்கூடாது, பிள்ளைகள் பார்க்கக்கூடாது, மனைவி பார்க்கக்கூடாது, ஊழி ஊழி ஓடுவாங்க, ஜப ஜபன்னு ஓடுவாங்க. வீட்டுல சமையல் செய்யறது கிடையாது, பதார்த்தம் செய்யறது கிடையாது, பிள்ளைங்களுக்கு தேவையான காரியங்கள் செய்வது கிடையாது, ஊழியம் ஊழியம் சொல்லிட்டு அப்படி ஓடுறது கிடையாது. ஜப ஜபம் பிள்ளைகளை பார்க்க வேண்டும்.
அதுவும் இருக்குது. முதலாவது அவரு அவரது நேசிக்க வேண்டும். தாயாவது தகப்பனையாவது என்னில் அதிகமா நேசிக்கிறவன் தான் எனக்கு பாத்திரம் போடப்பட்டிருக்கிறது. மகளையாவது மகனையாவது என்னிலும் அதிகமா நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரம் அல்ல. அதிகமா நேசிக்க நேசிக்கணும் தான், கர்த்தரை நேசிக்கணும், அதுக்கப்புறம் தான் பிள்ளைகள் நேசிக்கணும். ஆமா, முப்பத்தி எட்டாவது வசனம், தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றாதவன் எனக்கு பாத்திரன் அல்ல. தன் ஜீவனை காக்கிறவன் அதை இழந்து போவான், என்னிலும் என் நிமித்தம் தன் ஜீவனை இழந்து போகிறவன் அதை காப்பான். தன் சிலுவை, கிறிஸ்து வாழ்க்கை என்பது தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றாதவன் எனக்கு பாத்திரன்னா அல்ல. சிலுவை என்பது பாடுகள் நிறைந்தது, சிலுவைகள் என்பது துன்பம் நிறைந்தது, சிலுவை என்பது நெருக்கம் வந்தது. நெருக்கத்தை எப்பக்கத்தில் நெருக்கப்பட்டால் ஒடுங்கி போவதில்லை. அல்லேலூயா. எல்லா காலகட்டத்திலும் ஒரே பழைய ஏற்பாட்டிலும் சரி புதிய ஏற்பாட்டிலும் சரி அதே கடவுள் தான். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். பார்வோன் சேனைக்கு பத்து வாதைகள் வரும்போது மாத்திரம் சந்தோஷப்படுறது. அதே சோதனைகள் நம்ம வாழ்க்கையில செங்கடலும், ஆமா, மாற மாறா நதி போலையும், இல்ல தண்ணி பிரச்சனை போலையும், ஆமா, யோர்தான் நதி போல எரிகோ கோட்டை போல பிரச்சனை வரும்போது மட்டும் கஷ்டப்படுறது. எல்லாருக்கும் ஒரே சோதனை, அது ஜெயமா கர்த்தர் மாற்றுவார். ஆமா, தடை கற்களை கர்த்தர் படிக்கற்களாக மாற்றுவார். அதனாலதான் வேதம் சொல்லுகிறது, தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றாதவன் எனக்கு பாத்திரன் அல்ல. அப்ப அவர் சிலுவை ஒவ்வொரு நாளும் சுமக்கிறதாக இருக்க வேண்டும். அவர் சுபாவத்துக்குள்ளாக வருகிறதாக இருக்க வேண்டும். ஒருத்தருக்கு சீ சொல்றோம், நம்மளுக்கு கோவம் வந்து அப்படியே அப்படியே கஷ்டப்பட்டு இருக்கிறோம். இல்ல, ஆண்டவராக Jesus Christ அவரோடு கூட பழக பழக அவருடைய சுபாவம் நம்மளுக்குள்ளாக வரும். அவர் ஒரு கரை ஒரு ஒரு அவர் அவர் என்ன பண்ணாங்க, தலையில குட்டினார்கள், அவரை மூஞ்சில காரி துப்பினார்கள், அவர் விழாவிலே குத்தினார்கள், கைகள் கால்கள் மாணி அடித்தார்கள், முள்மூடி சூடினார்கள். கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் நமக்காக சிந்தப்படுது. அப்போ அவர் சொல்றாரு, பிதாவே இவர்கள் மன்னிங்க, தாங்கள் செய்கிறது என்னதென்று மாதிரி அறியாமல் இருக்கிறார்கள். ஸ்தேவான் அப்படிதான் சொல்றாரு, கல்லெடுத்து அடிக்கும் போது இவர்கள் மன்னிங்க, இவர்கள் செய்கிறது என்னதென்று அறியாமல் இருக்கிறார்கள். அந்த சுபாவத்துக்குள்ள வருவோமாக. இது இந்த உறவு, இது நம்ம அறிவு அறிவு கிடையாது. உறவுக்குள்ள வரும்போதுதான் அவருடைய சுபாவம் நம்மளுக்குள்ளாக வரும். கிறிஸ்து வாழ்க்கை என்பது ஒரு அறிவு சம்பந்தப்பட்டதால அது உறவு சம்பந்தப்பட்டது. சத்தியத்தை அறிகின்ற அறிவில் வளர வேண்டும். அந்த அறிவு உறவாக மாறும்பொழுதுதான் பூர்த்தி அடைகிறது. தருக கர்த்தர் சத்தியத்தை அறிகின்ற அறிவு வளர வேண்டும். அந்த அறிவு உறவாக மாறும் பொழுதுதான் பரிபூர்ணம் அடைகிறது. ஒரு செடி நடுறோம், செடி அது வளர்ந்து க பூ வந்து காய் கொடுத்து பழம் கொடுத்தாதான் அதனுடைய பலன் நீ பூர்த்தி ஆகும். அதுக்கு செடியை வேர் ஊண்டி வளர்ந்து பூ மட்டும் நின்று அப்படி நின்று இருக்கு கிடையாது. அது காய் வரணும், கனி வரணும், அது பரிபூர்ணம் அடைய வேண்டும் என்றால் ஆமென், அவரோடு கூட நம்ம பாடுகளை சகிக்கலாக நாம் இருக்க வேண்டும். கல்வாரி சிலுவை சுமந்து ஒவ்வொரு நாளும் கர்த்தர் சமூகத்துல காத்திருந்து அவருடைய சுபாவத்தை பெற்றுக்கொள்வதாக இருக்க வேண்டும். அறிவோடு இருக்கக்கூடாது, அது உறவாக மாற வேண்டும். நம்ம அடிமை கிடையாது, நம்ம உரிமை, நம்மளுடைய உரிமை. நாம் ஆசீர்வாதமாக இருப்பது அவருடைய உரிமை. நாம் பிள்ளைகள் ஆனால் அவருடைய சுதந்திரமாமே. கிறிஸ்துவோடு கூட நம்ம சுதந்திரவாளியாக இருக்கிறோமே. ஆவியான தாமே நம்மளுக்குள்ள சாட்சிகளாக இருக்கிற நம்ம அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம் என்று அவரோடு அவரு அவரோடு கூட நம்ம பாடுகள் சகிச்சால் அவருக்கு பாக்கியவான்களாக இருப்போம். இனி வரும் இந்த இப்ப நாம் சகிக்கிற இந்த பாடுகள் இனி வரும் மகிமைக்கு ஒப்பானதல்ல, அது மகிமையானது. அல்லேலூயா. அது ரொம்ப முக்கியம். தன் ஜீவனை காக்கிறவன் அதை இழந்து போவான், என்னை மட்டும் தன் ஜீவனை இழந்து போகிறவன் அதை காப்பான்.
உங்களை ஏற்றுக்கொள்கிறவன் என்னை ஏற்றுக்கொள்கிறான், என்னை ஏற்றுக்கொள்கிறவன் என்னை அனுப்பினவர் ஏற்றுக்கொள்கிறான். அல்லேலூயா. சீஷன் என்னும் நாமத்தின் நிமித்தம். ஆமென். இப்ப பாத்தீங்கன்னா ஆஹ் அதே மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம் எடுங்க, அது இன்னும் நல்லா சொல்லப்பட்டிருக்கும். இன்னும் அங்க எது எதெல்லாம் விட்டுட்டு வரணும் இன்னும் தெளிவா சொல்லப்பட்டிருக்கிறது. மத்தேயு பத்தொன்பது இருபத்தி ஒன்பது, என் நாமத்தின் நிமித்தம், ஆண்டு மறுபடியும் சொல்றா பாருங்க, என் நாமத்தின் நிமித்தம் வீட்டையாவது சகோதரனையாவது சகோதரியாவது தகப்பனையாவது தாயாவது மனைவியாவது பிள்ளையாவது நிலங்களாவது விட்டு விடுகிறவன் எவனோ உன் நூறத்தனையாய் அடைந்து நித்திய ஜீவனையும் சுதந்திரித்துக் கொள்வான். இங்க பாத்தீங்கன்னா ஒரு வார்த்தை விடப்பட்டிருக்கிறது. அதனாலதான் வேதத்தை வாசிக்கும் பொழுது வேதம் இருபுறமுள்ள கருக்குள்ள பட்டயம், தெளிவாக அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு இணைத்து பார்க்க வேண்டும். தேவனுடைய வார்த்தை ஆமென் ஒன்றும் ஜோடி இல்லாத இராது, எல்லாமே ஜோடி ஜோடியா இருக்கும். கர்த்தருடைய வாய் சொல்லிட்டு அவருடைய ஆவி ஒன்று சேர்க்கும். இங்க வந்து ஒரு வார்த்தை மிஸ் ஆயிருக்கிறது. மத்தேயு பத்தொன்பது இருபத்தி ஒன்பதுல என்ன அங்க மத்தேயு பத்தாம் அதிகாரத்துல தாயாவது தகப்பனையாவது என்னிலும் அதிகமா நேசிக்கிறவன் தான் பாத்துருந்தான்ல, அங்க தெளிவா போடப்பட்டிருக்கிறது. இங்க வந்து நேசிக்கிறவன் என்ற வார்த்தை விட்டுட்டாங்க. இங்க வந்து என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, என் நாமத்தை மொத்தம் வீட்டையாவது சகோதரனையாவது சகோதரியாவது தகப்பனையாவது தாயாவது மனைவியாவது பிள்ளைகளாவது நிலங்களாவது விட்டு விடுகிறவன் எவனோ அவன் நூறத்தனையா அடைந்து நித்திய ஜீவனை சுதந்திரிப்பா சுதந்திரத்துக் கொள்வான். எப்படி எப்படி இங்க இது பெற்று இது பிடித்து கொண்டு என்ன என்ன பண்றாங்க, குடும்பத்தை விட்டுறாங்க, மனைவியை விட்டுறாங்க, பிள்ளைகளை விட்டுறாங்க, தாயை விட்டுறாங்க, தகப்பனை விட்டுறாங்க, ஊழி ஊழி ஓடிடுறாங்க. கிடையாது. அந்த மத்தேயு பத்தாம் அதிகார அந்த வசனத்தை சேர்த்து பார்க்கணும். என்னிலும் அதிகமா நேசிக்கிறவன், அவரில் அதிகமா நேசிக்கிறவன் தான் பாத்திரம் கிடையாது. இப்ப தாயும் தகப்பனும் கனம் பண்ண வேண்டும் அவர் தான் சொல்லியிருக்காரு. ஆமா, ஒரு சொந்த குடும்பத்தை வழி நடத்தாவது எப்படி ஊழியத்தை வழி நடத்த வேண்டும் அவர் தான் சொல்லியிருக்கிறாரு. குடும்பத்தை அவர் தான் நேசிக்கிறாரு. ஆமா, ஆதாமும் ஏவாளும் குடும்பம் தான் கர்த்தர் இந்த உலகத்துல படைத்தார். ஆண்டவருடைய முதல் அற்புதமே கல்யாண வீட்டுல தான் அந்த திராட்சை ரசத்தை குறைப்படும் போது அவரு திரா வெறும் தண்ணீர் திராட்சை ரசம் மாத்துறாரு. அப்ப எப்படி பிள்ளைகளையும் தகப்பனையும் தாயையும் வீட்டையும் நிலம் எப்படி விட்டுட்டு வர சொல்றாரு? அதிகமா அதுல நாம் நேச ஒரு வேளை நம்ம ஊழியத்திற்கு செய்வதற்கு ஊழியத்திற்கு மனைவியை தடங்களா இருந்தாலும் மனைவி விட்டுட்டு வரணும். ஒருவேளை நம்ம ஊழியம் செய்வதற்கு கர்த்தருடைய சித்தத்தை செய்வதற்கு தாயும் தகப்பனும் தடையா இருந்தாலும் அவங்களை விட்டுடுவாங்க. தடையா இருந்தா மாத்திரம்தான், தடை இல்லாத வரைக்கும் அவர்கள் நாம் அவர்களை பராமரிக்க வேண்டும். அல்லேலூயா. அதுதான் ஒரு சில ஒரு சில ஊழியக்காரங்களுமே பாருங்க, அவங்க ரட்சிக்கப்பட்டு ஊழியத்துக்கு வருவதற்காக அவங்க வீட்டுல சாப்பாடு போடாம வீட்டை விட்டு துரத்தி விட்டுறாங்க. அப்ப என்ன பண்ண முடியும்? கர்த்தருடைய சித்தத்தை செய்யணும். அப்போ நம்ம தாயையும் தகப்பனையும் விட்டுட்டு வந்து நிறைய பேர் மிஷினரியா போயிட்டு ஊழியம் செய்யறாங்க. அந்த அர்த்தத்தை சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா நல்லா இருக்கிற தாய் தகப்பனையும் குடும்பத்தையும் பிள்ளைகளை விட்டுட்டு நீ ஊழியத்துக்கு வந்தன்னு சொல்லிட்டு வேதம் சொல்லவில்லை. ஒருவேளை தடையா இருந்தா மாத்திரம்தான். அதனாலதான் வேதம் சொல்லுகிறது, தாயாவது தகப்பனை என்னிலும் அதிகமா நேசிக்கிறவன் எனக்கு பாத்தினால, ஆமென், மனைவியும் பிள்ளைகள் என்னிலும் அதிகமா நேசிக்கிறவன் எனக்கு பாக்கினா பாத்திரன் அல்ல. ஆமென். அவரை முதலாவது நேசிக்க வேண்டும், அவரை அன்பு கூற வேண்டும், முழு இருதயத்தோடும் முழு பலத்தோடும் அவரை தேட வேண்டும். அல்லேலூயா. தன்னைத்தானே வெறுத்து சிலுவை சுமக்கிறவர்களாக இருக்க வேண்டும். சிலுவை என்பது பாடுகள் இருந்த வாழ்க்கையாக இருக்கிறது. தாயாவது தகப்பனையாவது நாம் விட்டு விடணும்னா வந்து அவர் தடையா இருந்தாலும் விட்டு விடணும். மற்றபடி நம் அவரோடு கூட நம்ம முழு நம்ம முழு குடும்பமாக சேர்ந்து அவர் சித்தத்தின் நோக்கத்தையும் நிறைவேற்றலாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. கடைசியாக அந்த வசனத்தை படிச்சு முடிக்கிற ரோமர் எட்டாம் அதிகாரம் என்னோடு கூட திருப்பிக் கொள்ளுங்கள். நாம் பிள்ளைகளானால் நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியோடு கூட சாட்சி கொடுக்கிறார். நாம் பிள்ளைகளானால் சுதந்திரவாமே, தேவனுடைய சுதந்திரம் கிறிஸ்துக்கு உடன் சுதந்திரவாமே. கிறிஸ்துவோடு கூட நம்ம மகிமைப்படும்படிக்கு அவரோடு கூட பாடுபட்டால் அப்படியாகும். ஆதலால் இக்காலத்து பாடுகள் இனி நம்ம இடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்லவென்று எண்ணுகிறேன். அல்லேலூயா. அப்போ ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு இந்த வானமண்டலத்தின் பொல்லாத ஆவிகளோடு யுத்தம் உண்டு, போராட்டம் உண்டு. இதில் நாம ஜெயத்தை எடுக்க வேண்டும் என்றால் நம்ம ஒவ்வொரு நாள் அப்பா சமூகத்தில் காத்திருப்போம், அபிஷேகத்தை பெற்றுக்கொள்வோம், வல்லமையை பெற்றுக்கொள்வோம், இந்த உலகத்தை ஜெயிப்போம். ஆமென். நம்ம சூழ்ந்து வருகிற பாவத்துக்கு விலகி ஓடுவோம். ஆமென். பிசாசு தந்திரங்கள் நம்ம தந்திரங்கள் நம்ம நம்ம விலகி இருப்போம். ஆமென். நம்மை கொண்டு பிசாசை யாரெல்லாம் பிசாசின் பிடியில் அகப்பட்ட யாவரையும் அவர் விடுதலையாக்க உங்களையும் என்னையும் அபிஷேகத்தை நிரப்பி கொண்டிருக்கிறார். தகப்பனே, நாட்களில் எங்களை கொண்டு அப்ப யாரெல்லாம் பிசாசின் பிடியிருந்தும் கொள்ளை வியாதிருந்தும் கேன்சர் வியாதிருந்தும் மருத்துவர் எழுப்ப சித்தமா இருக்கிறீரோ எங்களை கொண்டு நீங்கள் பயன்படுத்தும்படியாக செபிக்கிறேன். இந்நாட்களில் எங்களை கொண்டு யாரெல்லாம் சுவிசேஷம் அறிவிக்கிறீரோ எங்களை கொண்டு யாரும் சித்தமா இருக்கிறாரோ அறிவிக்கும்படியாக செபிக்கிறேன். உம்முடைய சிந்தை, உம்முடைய யோசனை, உம்முடைய இருதயம் அப்பா உம்முடைய எக்க எப்பக்கத்து நெருக்கப்பட்டால் ஒடுங்கி போவதில்லை, எப்பக்கத்து நெருக்குவதால் ஒடுங்கி போகாதபடிக்கு எங்களை பாதுகாக்கும்படியாக ஊழியத்தில் எடுத்து